உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
அகில இந்திய ஜனநாயக கிறிஸ்துவ மக்கள் கட்சியின் சார்பில் ராயபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் பொதுக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து அகில இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஐசக் ஐயா செய்தியாளரை சந்தித்து கூறுகையில்.
தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியல் சேர்க்க சொல்லி பல இடங்களில், அதாவது தலித் கிறிஸ்தவ எஸ்சி பட்டியல் சேர்க்க கோரியும், கன்னியாஸ்திரிகள் கற்பழிக்கப்பட்ட போது அவர்கள் கற்பழித்தவர்களை சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும், கற்பழிக்கப்பட்ட போது அவர்களை கற்பழித்த சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும், ஆலயங்களை இடிப்பவர்களை தடுத்து நிறுத்த கோரியும், ஆலயங்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை கிடைத்திட, பஞ்சம நிலங்களை மீட்டிட, தலித் கிறிஸ்துவ எஸ்சி பட்டியல் சேர்த்திட, கிறிஸ்துவ மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒடி இடஒதுக்கீடு கொடுத்திட, தேவாலயங்கள் கட்ட இடஒதுக்கீடு கிடைத்திட, செயல்படாத சிறுபான்மை ஆணையங்கள் செயல்படுத்திட, கிறிஸ்துவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேச மற்றும் பணியாளர் வாரியத்தை உருவாக்கிட, மாவட்டம் தோறும் வாரிய உறுப்பினர் நியமித்திட, மாவட்ட தோறும் கிறிஸ்துவ மகளிர் சங்கம் உருவாக்கிட, மாவட்டம் தோறும் கிறிஸ்துவ மகளிருக்கு உதவித்தொகையும் தையல் மிஷினும் பெற்றிட, கிறிஸ்துவ மக்களுக்கு உதவி வேலை வாய்ப்புகள் வழங்கிட, விலைவாசி உயர்வை தடுத்திட, தங்க விலை உயர்வை கட்டுப்படுத்திட, தாழ்த்தப்பட்ட மற்றும் கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு வழங்கும் கல்வித்தொகை கல்லூரிகளுக்கு வழங்கிட, ஆசிரியர் கல்வி பட்ட படிப்பை வெகு தொலைவில் நடத்துவதை குறுகிய தொலைவில் அந்தந்த கல்லூரியில் நடத்திட, தமிழ்நாட்டில் மும்மொழி கல்வி நிலைப்பாட்டை திணிக்காமல் இருக்க, பாராளுமன்ற மறுசீரமைப்பு முற்றிலுமாய் நிறுத்திட அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தொடர்ந்து போராடி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் முப்பது ஆண்டு காலமாக கண்டன ஆர்ப்பாட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடத்தி மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளது அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி. ஆகையினாலே இப்படிப்பட்ட நிலையிலே நாங்கள் கூட்டணியாகவும் கூட்டணி கொடுத்திருக்கிறோம், அவர்களுக்காக வாக்கு சேகரித்திருக்கிறோம், பல்வேறு நிலையிலே நாங்கள் உதவியாயும் இருந்திருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து எங்களை கிறிஸ்துவ மக்களை, கிறிஸ்துவ கட்சியை புறக்கணித்து வருவதால் இந்த கிறிஸ்துவ மக்களின் தேவையை பூர்த்தி செய்யவும், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றிடவும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளவும், சுதந்திரம் பெற்றதிலிருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகள் கிடைக்காதிருப்பதினால் அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் இப்பொழுது அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தமிழகத்திலே இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடப் போகிறோம்.
எங்கள் உரிமைகளை பெற்றிட நாங்கள் போட்டியிடப் போகிறோம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியில் எங்களோடு இணைந்து கூட்டணி வைத்து போட்டியிட தயாராகிறவர்களுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிட காலகாலமாய் ஒதுக்கப்பட்டிருக்கிற எங்களுக்கு நாங்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து வந்திட அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தனித்தே போட்டியிடுகின்ற சூழ்நிலையில் வந்திருக்கிறோம். ஒருவேளை எங்களை கூட்டணிக்கு அழைக்கும் பட்சத்தில் நாங்கள் கேட்கிற தொகுதிகளையும் ஆட்சி அதிகாரத்திலையும் எங்களுக்கு அமைச்சர், துணை முதல்வர் பதவிகளை கொடுக்கும் பட்சத்தில் கூட்டணிக்கு வருவோம். இல்லை என்றால் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளும் போட்டியிடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாய் நாங்கள் தீர்மானமாக வெளியிடுகிறோம்.
சிறப்புரை ஆற்ற அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும்.
மக்கள் கட்சி சார்பாக தென்னிந்திய பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு நாங்கள் பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானங்களில் மத்திய மாநில அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம் நடத்தப்பட வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடாக பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும். ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே தேர்தல் என்ற நிலைப்பாட்டை மத்திய அரசு கைவிட வேண்டும். மத சிறுபான்மை மக்கள் மீதான வெறுப்பு பிரசாரத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும். வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். நீட்டு தேர்வு முறையையே முற்றிலுமாக கைவிட வேண்டும். தேசிய அளவில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். புதிய கல்விக் கொள்கை முறையை மாநில அரசு மீது திணிக்க கூடாது. நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்களை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கள்ள சாராயம், கஞ்சா விற்பனை முழுவதுமாக தடை செய்யப்பட்டு விற்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மும்மொழி கல்விக் கொள்கை மற்றும் பாராளுமன்ற மறுசீரமைப்பு நிராகரிப்பு தீர்மானத்தில் கையெழுத்து பெற்று கட்சி தலைவர்களுக்கு கையெழுத்து போட்ட கட்சி தலைவர்களுக்கு தமிழக அரசு உரிய முக்கியத்துவம் தர வேண்டும். அதாவது அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு தீர்மானங்களை தமிழக அரசு இயற்றிய தீர்மானம் நிறைவேற்றிய கட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் விலை, பெட்ரோல் டீசல் விலைவாசி உயர்வு இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுமான பொருட்கள், சிமெண்ட், ஜல்லி, கம்பி பொருட்கள் உட்பட அவைகளின் விலைவா விலைகளை குறைக்க வேண்டும். குடும்பங்களை சீரழிக்கிற டாஸ்மார்க் மதுபான கடைகளை மூட வேண்டும். நையாண்டி தர்பார் நடத்தி கொண்டிருக்கிற சிறுபான்மை ஆணையரை மாற்ற வேண்டும். கிறிஸ்துவ சிறுபான்மை நிறுவனங்கள் மூலமாக சட்ட கல்லூரி, நர்சிங் கல்லூரி, டென்டல் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி துவங்குவதற்கு தமிழக அரசு தடையின்மை சார்ந்த எசென்சியல் சர்டிபிகேட்டும் மத்திய அரசு அங்கீகாரமும் கொடுக்க வேண்டும். எந்த நிர்பந்தமும் வைக்காமல் இவைகளை கொடுக்க வேண்டும். ஆதிதிராவிட கிறிஸ்தவ சிறுபான்மை ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கல்வித் தொகைகளை கல்லூரிகளுக்கு அந்தந்த கல்லூரிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். ராணிப்பேட்டை மாவட்டத்தை பிரித்து அரக்கோணம் தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தமிழக மாநிலத்தில் உள்ள பஞ்சமி நிலங்கள் பத்து லட்சம் ஏக்கர் இன்னமும் தெரிந்து கொள்ளாமல் படாமல் அரசு இருக்கிறது. அவைகளை கண்டுபிடித்து அந்த மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கும் கிறிஸ்தவ பட்டியல மக்களுக்கும் ஒதுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் போட்டியிடும். எங்களுடைய கட்சியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளுகிற மற்ற கட்சிகளுக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்படும். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலை தேர்தலில் மிக பெரும்பான்மையுடன் போட்டியிட்டு வெற்றி பெறும் நிலைக்கு வளர்ந்திருக்கிறோம். ஆகினால் இனி எங்களை புறக்கணிக்க முடியாது. கிறிஸ்துவ மக்களுக்கும் மற்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பாதுகாப்பு அரணாக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி செயல்படும் என்று கேட்டுக்கொண்டு, ஒருவேளை பிரதான கட்சிகள் எங்களோடு கூட கூட்டணி வைக்குமானால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கும், எங்களுக்கு துணை முதல்வர் பதவியும் மாவட்டந்தோறும் ஒரு தொகுதி கொடுக்குமானால் அவர்களுடன் கூட்டணி வைத்து போராடுவோம், போட்டியிடுவோம். இல்லை என்றால் தனித்தே போட்டியிடுவோம். எங்கள் பலத்தை காண்பிப்போம். வருகின்ற ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் நாங்கள் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை கூட்டி சென்னை மாநகரில் ஒய்எம்சி மைதானத்தில பெரிய மாநாடு நடத்தி எங்கள் பலத்தை காண்பிப்போம். இப்பொழுது பொதுக்குழு, தென்னிந்திய பொதுக்குழு கூடியிருக்கிறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மாநாடாக இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பலத்தை நாங்கள் நிரூபிக்கிறோம். வருங்காலத்தில் தமிழக மக்களுக்கு அனைத்து உரிமைகளையும் பெற்றிட, அவர்களுக்கு நலம் காத்திட, கல்வியிலும் தொழிலாதாரத்திலும் முன்னேற்றம் பெற்றிட, ஒரு மாற்றத்தை உருவாக்கிட கட்சியாக அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி செயல்படும். வரும் தேர்தலில் போட்டியிடும், ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம் என்று கூறிக்கொள்கிறோம்.